அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதனுக்கு தரக்கூடிய நியமத்துகளுள் மிக பிரதானமான ஒன்றுதான் குழந்தை பாக்கியமாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குழந்தை பாக்கியத்தை பற்றி அல் குர்ஆனிலே சொல்லும்போது, யஹபு லிமை யஷாஉ இனாசன் வ யஹபு லிமை யஷாஉ துக்கூர். அல்லாஹு தஆலா அவன் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை ஹிபத்தாக கொடுக்கிறான். ஹிபத் என்று சொன்னால் அன்பளிப்பு. அவன் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் சேர்த்து கொடுக்கிறான். அவன் நாடியவர்களை குழந்தைகள் இல்லாமலும் ஆக்குகிறான் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஆக இங்கே நான்கு நிலைகளை அல்லாஹு தஆலா நமக்கு உணர்த்துகிறான். ஒன்று ஆண் குழந்தை கிடைப்பது, இன்னும் ஒன்று பெண் குழந்தை மட்டும் கிடைப்பது, இன்னும் ஒன்று ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் சேர்ந்து கிடைப்பது, நான்காவதாக குழந்தை இல்லாமல் ஆகுவது. இதிலே குழந்தை பாக்கியம் என்பது ஒரு அருட்கொடை என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த குழந்தைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, அவுலாதுக்கும் ஹிபத்துல்லாஹி லக்கும், குழந்தைகள் அல்லாஹ் உங்களுக்கு தந்த அன்பளிப்புகள் என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு நிஅமத்தாகும். அதே நேரத்தில் குழந்தை பாக்கியம் இன்மை என்பது ஒரு சோதனை என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதை ஒரு தண்டனையாக நாம் நோக்கக்கூடாது. சிலர் குழந்தை பாக்கியம் இல்லாததை ஒரு தண்டனை என்று கருதுவார்கள். அப்படி கிடையாது. குழந்தை பாக்கியம் இல்லாமலாக்குவது அல்லாஹுடைய சுன்னத்தில் உள்ள ஒன்று. அல்லாஹு தஆலா அதை நமக்கு ஒரு சோதனையாக ஆக்குகிறார். இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் முதலிலே பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹுடைய கதிரை பொருந்திக் கொள்வது என்பது பொறுமையிலே மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், ஒரு முஃமினுடைய காரியம் ஆச்சரியமாக இருக்கிறது. இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைர், அவனுக்கு எது நிகழ்ந்தாலும் அது நலவாகவே அமைகிறது. ஏனென்றால் அவனுக்கு ஒரு நல்லது நடந்துவிட்டால் உடனே பெருமை கொள்ளாமல் ஆணவம் கொள்ளாமல் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிறான். எனவே அது நலவாக அமைகிறது. அவனுக்கு ஒரு துன்பம் நேர்ந்து விட்டால் அந்த துன்பத்தை கொண்டு அவன் நிலை குலைந்து விடாமல் அவன் பொறுமை காக்கிறான். இந்த பாக்கியம் முஃமினை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போவது என்பது ஒரு சோதனை என்ற அடிப்படையில் இது அல்லாஹுடைய கதிர் என்பதை நாம் ஈமான் கொண்டு, இது அல்லாஹுடைய விதி என்பதை ஈமான் கொண்டு அங்கே பொறுமையை கடைப்பிடிப்பது என்பது மிக முக்கியமாகும். இந்த பொறுமையை கடைப்பிடிப்பது என்று சொல்லும்போது நாம் குழந்தைக்குரிய முயற்சிகளை கடைசி வரையும் செய்ய வேண்டும். குழந்தை கிடைப்பதற்கான எல்லா விதமான மார்க்கம் அனுமதித்த முயற்சிகளையும் செய்ய வேண்டும். முதலில் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆ கேட்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா என்னுடைய அடியார்கள் கேட்டால் அவர்களுக்கு நான் கொடுக்க வந்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்களை வெறுங்கையோடு அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ கேட்கும் போதும் உறுதியாக கேட்க வேண்டும். ஒரு கேலஸாக அல்லது யா அல்லாஹ் நீ விரும்பினால் கொடு என்றெல்லாம் கேட்காமல், யா அல்லாஹ் எனக்கு குழந்தை பாக்கியத்தை தந்துவிடு என்று அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். நாம் செய்த சாலிஹான அமல்களை வைத்து அல்லாஹ்விடம் கேட்கலாம். அதே போல அல்லாஹுடைய உயர்ந்த பண்புகளை கொண்டு, அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். அல்லாஹுடைய அல் இஸ்முல் அஅதம் என்று சொல்லக்கூடிய அந்த மகத்துவமிக்க பெயரை கொண்டு அல்லாஹ்விடத்திலே கேட்கலாம். இப்படி அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் துஆ செய்கிற போது அல்லாஹு தஆலா நம்முடைய துஆக்களை வீணாக்க மாட்டான். அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கேட்கிற துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்வான், அவசரப்படாமல் நீங்கள் இருக்கிற வரைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவசரப்படுவது என்று சொன்னால், நான் துஆ கேட்டேன் கிடைக்கவில்லை என்று விரக்தி அடைவதுதான் அவசரப்படுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நிறைய பேரிடத்தில் இந்த பலவீனம் இருக்கிறது. ஒரு வாரம் கேட்பார்கள், ஒரு மாதம் கேட்பார்கள், அல்லது ஒரு 2 வருடங்கள் 10 வருடங்கள் கேட்பார்கள். பிறகு என்ன சொல்கிறார்கள் என்றால், எவ்வளவோ கேட்டுவிட்டோம், தஹஜ்ஜத்திலே கேட்டோம், சுஜூதிலே கேட்டோம், மக்காவுக்கு போய் கேட்டோம், எவ்வளவு கேட்டும் நமக்கு கிடைக்கவில்லை என்று விரக்தி அடைந்து விடுகிறார்கள். இது அவசரப்படுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹின் மீது தவக்குல் வைத்தவர்களாக, அல்லாஹின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக, உறுதியான முறையில் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கையோடு. சில நேரங்களில் அல்லாஹு தஆலா தராமல் விடுகிறான் என்று சொன்னால் அதிலே நிச்சயமாக அல்லாஹ் நிறைய நலவுகளை வைத்திருப்பான் என்பதையும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும்போது சில விஷயங்களை நீங்கள் வெறுப்பீர்கள், அல்லாஹு தஆலா அதில் நிறைய நலவுகளை வைத்திருப்பான் என்று அல்லாஹ் சொல்கிறான். உதாரணமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை அல்லாஹ் கொடுத்தான். அந்த மகன் அவர்களுக்கு எதிராகவே செயற்படக்கூடிய ஒருவனாக மாறினான். இது குழந்தை கிடைக்காமல் இருந்திருந்தால் பரவாயில்லை என்கிற நிலையில் உள்ள ஒன்றாகும். அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அந்த குழந்தை தந்தைக்கு எதிராக, தந்தையினுடைய பிரச்சாரத்திற்கு எதிராக, அவருடைய பணிக்கு எதிராக வருகிறது என்று சொன்னால் அதைவிட குழந்தை இல்லாமலே இருந்திருக்கலாம். இப்போ அல்லாஹு தஆலா ஒன்றை நமக்கு நாடுகிறான் என்றால் நிச்சயமாக அதிலே நமக்கு நலவு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் அவர்கள் பொறுமையோடு இருக்கிற அதே நேரத்தில் அவர்கள் கண்டிப்பாக அல்லாஹின் மீது தவக்குல் வைத்து அல்லாஹ்விடத்தில் நிறைய துஆ செய்ய வேண்டும். இப்போ நிறைய துஆ செய்வது அவர்களுக்கு ஒரு ஆறுதலாகவும் அமையும். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நாடவும் வாய்ப்பிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹுடைய ரஹ்மத்தில், அவனுடைய அன்பில், கருணையில் நாம் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. அல்லாஹுவே நம்மை அழைத்து சொல்கிறான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய ரஹ்மத்தில் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். அல்லாஹ் ரஹ்மான், அல்லாஹ் ரஹீம். அவனுடைய மிக முக்கியமான ஒரு பண்பு தான் ரஹ்மத் என்பது. அல்லாஹ் தன் மீது ரஹ்மத்தை வாஜிபாக்கி இருக்கிறான், கடமையாக்கி இருக்கிறான். எனவே அல்லாஹ் நம் மீது இரக்கம் காட்டுவான், நமக்கு அவன் அன்பு காட்டுவான் என்பதில் கடைசி வரையும் உறுதியோடு இருக்க வேண்டும். அதனால்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்களுக்கு அல்லாஹு தாலா முதுமையிலும் குழந்தை பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தான். இப்போதும் உலகத்தில் சிலரை நாம் பார்க்கிறோம், 60களில் குழந்தை கிடைக்கிறது, 70களில் குழந்தைகளை பெற்றிருக்கிறார்கள். அல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹு தாலா எல்லாவற்றுக்கும் ஆற்றல் உள்ளவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அவன் விரும்பியதை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அவனுடைய செயற்பாடுகள் அனைத்தும் நீதமானவையாக இருக்கின்றன. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு குழந்தை இல்லை என்று விரக்திக்கு போய்விடக்கூடாது. மனதை சோர்வு நிலைக்கு தள்ளிவிடக்கூடாது. நாம் அல்லாஹுடைய ரஹ்மத்திலே அன்பு வைத்த நிலையில் நாம் முயற்சிகளை செய்ய வேண்டும். அல்லாஹின் மீது தவக்குல் வைப்பது, இரண்டாவதாக அல்லாஹுடத்தில் நிறைய துஆ கேட்பது, அதே போல அல்லாஹுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கையோடு இருப்பது. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குழந்தைகள் இல்லை என்றால் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். குழந்தை இல்லாதவர்கள் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வது, பாவ மன்னிப்பு கேட்பது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய மக்களுக்கு சொன்னார்கள், நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுங்கள், அல்லாஹ் இஸ்திக்ஃபாரை, உங்களுடைய பாவ மன்னிப்பு கேட்டலை ஏற்றுக்கொள்வார். ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா. நீங்கள் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யும் போது வானத்திலிருந்து உங்களுக்கு மழையை பொழியச் செய்வான். வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன்.
அல்லாஹு தஆலா உங்களுக்கு பொருளாதாரத்தை கொண்டும் பிள்ளை குட்டிகளை கொண்டும் உதவி செய்வான். இப்போ இஸ்திக்ஃபாரை அதிகமாக செய்யும் போது நிச்சயமாக நமக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யா அய்யுஹன் நாஸ் தூபு இலல்லாஹி வஸ்தக்ஃபிரு, மனிதர்களே நீங்கள் அல்லாஹ்விடம் தௌபா செய்து இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். ஃபஇன்னி அதூபு இலல்லாஹி ஃபில் யௌமி மிஅத மர்ரா, நான் ஒரு நாளைக்கு 100 தடவை அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறேன் என்று சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மஜ்லிஸிலே உட்கார்ந்தால் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அவர்கள் 100 தடவைக்கு மேல் அந்த மஜ்லிஸிலே இஸ்திக்ஃபார் செய்து விடுவார்கள். இப்போ நாம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லலாம், அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி என்று சொல்லலாம், அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி சொல்லலாம், ரப்பிக்ஃபிர்லி வ துப் அலைய இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் என்று சொல்லலாம். இவைகளெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது நமக்கு கற்றுத்தந்தது. அதே போல் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன் என்று நீ துஆ கேளு என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவது, அதே போல லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று அதிகமாக சொல்லுவது, அதே போல காலையிலும் மாலையிலும் சையீதுல் இஸ்திக்ஃபாரை தொடர்ச்சியாக மன உறுதியோடு ஓதி வருவது, இவைகளெல்லாம் குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைப்பதற்கு இஸ்லாம் காட்டித்தந்த மிக முக்கியமான வழிமுறைகளாக இருக்கின்றன. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பாவங்களை குறைத்து கொள்ள வேண்டும். பாவங்களிலிருந்து முடியுமானவரை மேக்சிமம் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும்போது, வமா அசாபக்கும் மின் முசீபத்தின், உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் முசீபத்தாக இருந்தாலும், ஃபபிமா கசபத் ஐதீக்கும், நீங்கள் தேடிக்கொண்டதனால் தான் அந்த முசீபத்துகள் உங்களுக்கு உண்டாகின்றன என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். எனவே நாம் இந்த குழந்தை பாக்கியம் ஒரு முசீபத், நமக்கு ஒரு சோதனை. எனவே இதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு நாம் செய்யக்கூடிய பாவங்களிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல ஏழைகளுக்கு நிறைய நாம் உதவி செய்வது, ஏழைகளுக்கு தேவை உள்ளவர்களுக்கு நிறைய உதவிகளை செய்யும் போது அல்லாஹு தஆலா நமக்கு உதவி செய்வார். இப்போ ஏழைகளுக்கு உதவி செய்வது, தேவை உள்ளவர்களுக்கு உதவி செய்வது, அதிகமாக சதக்கா செய்வது, இவைகளெல்லாம் குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கு இஸ்லாம் காட்டித்தரக்கூடிய மிக முக்கியமான வழிமுறைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இவை எல்லாவற்றோடும் சேர்த்து அல்லாஹின் மீது தவக்குல் வைப்பது, அவனிடத்தில் அதிகமாக துஆ செய்வது, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வது, அதே போல பாவங்களிலிருந்து ஒதுங்கி இருப்பது, அதே போல ஏழைகளுக்கு தேவை உள்ளவர்களுக்கு உதவுவது, இவைகளோடு சேர்த்து நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அடுத்த ஒரு வேலைதான் குழந்தைக்குரிய மருத்துவ ரீதியான முயற்சிகளை செய்வது, ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கு தேவையான மருத்துவ ரீதியான முயற்சிகளை செய்வது. இதிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை வேண்டும் என்று கருதி ஷிர்கான வழிமுறைகளுக்கு போய்விடுவதை நாம் பார்க்கிறோம். உண்மையிலே இது மிகப்பெரிய கைசேதமாகும். குழந்தை இல்லை என்பது ஒரு கைசேதம். அதைவிட மிக ஆபத்தானதும் பாரதூரமானதும் ஷிர்கான வழிமுறைகளை நாடி செல்வது, தர்காக்களுக்கு செல்வது, அல்லது தாயத்துகளை அணிந்து கொள்வது, அல்லது இந்த ஷிர்கான முறையில் வைத்தியங்கள் செய்யக்கூடியவர்களிடம் போய் நிற்பது, இவைகள் அனைத்தையும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நாம் ஆரம்பத்தில் குறிப்பிட்டோம், இது கலா கதிர், இது ஒரு சோதனை. எனவே இந்த சோதனையில் பொறுமையை கடைபிடிப்பது என்பது மிக முக்கியமானதாகும். பொறுமை என்று சொல்லும் போது அல்லாஹுடைய கலாவை பொருந்தி கொண்டு அவன் அனுமதித்த, அவன் காட்டித்தந்த வழிகளுக்குள் நின்று முயற்சி செய்வதுதான் பொறுமையாகும். அந்த அடிப்படையில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நிச்சயமாக அவர்கள் சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். சில நேரங்கள் இறுதி வரை குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் நிச்சயமாக அல்லாஹ் அதிலே அவர்களுக்கு ஹைரை, நலவை வைத்திருப்பான் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுடைய பேச்சுக்களுக்கெல்லாம் எந்த முக்கியத்துவமும் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. மக்கள் எதையும் பேசுவார்கள். மக்கள் பேசுவது என்பது நமக்கு ஒரு ஆதாரமோ அல்லது ஒரு அடிப்படையோ கிடையாது. அவர்களுடைய விமர்சனங்களுக்கு பயந்து ஹராமான வழிகளில் குழந்தைகளை பெறுவதற்கு நாம் போய்விடக்கூடாது. ஷிர்கான வழிமுறைகளுக்கு போகாமல் இருப்பது போல இன்னும் சில ஹராமான வழிமுறைகளும் இருக்கின்றன. இந்த டெஸ்ட் டியூப் பேபி போன்ற முறைகளிலே நிறைய முறைகள் இருக்கின்றன. அதிலே கணவனுடைய விந்தணுவையும் மனைவியினுடைய சினைமுட்டையையும் எடுத்து கருக்கட்ட வைத்து மனைவியுடைய கற்பத்தில் வைப்பது என்பது இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இது அல்லாமல் வேறு ஒருவருடைய விந்தணுவை எடுத்து மனைவிக்கு கருக்கட்ட வைப்பதோ அல்லது வேறு ஒரு பெண்ணுடைய சினை முட்டையை எடுத்து கருக்கட்ட வைப்பதோ, இவ்வாறான டெஸ்ட் டியூப் பேபி முறைகள் எல்லாம் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே ஹராமான வழிகளுக்கோ ஷிர்கான வழிகளுக்கோ போகாமல் இஸ்லாம் அனுமதித்த வழிகளில் குழந்தைக்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுக்க வேண்டும் என்றும் நாமும் துஆ செய்ய வேண்டும், அவர்களும் துஆ செய்ய வேண்டும். அவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவர்களுக்காக வேண்டி துஆ செய்கிற போது நிச்சயமாக மறைவான முறையில் நாம் துஆ செய்தால் அல்லாஹு தஆலா மலக்குகளை அனுப்பி ஆமீன் வலகபில் மிசில், உங்களுடைய துஆவை அல்லாஹ் கபூல் செய்யட்டும், உங்களுக்கும் நீங்கள் கேட்பது போல தரட்டும் என்று அல்லாஹ் மலக்குகள் துஆ செய்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே குழந்தை இல்லாதவர்கள் இந்த வழிகாட்டல்களை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நினைவுபடுத்தி கொண்டு.